எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சில தினங்களுக்கு முன் Microsoft வந்து வேலை செய்யாமல் போச்சு. ஸோ அதனால் ஒரு உலகமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தம்பிக்க சூழ்நிலை வந்துருச்சு. இந்த Microsoft இந்த சாஃப்ட்வேரில் பார்த்தோன்னா அமேசானு ஏகப்பட்ட இதெல்லாம் இதை நோக்கி தான் இருக்குது. இல்லை அமேசான் பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு ட்ரேடிங், அது ஒரு வியாபாரத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு இது. ஸோ அமேசான் ஒர்க்கலானா யாரும் ரொம்ப இதாக போகிறது கிடையாது. ஸோ அமேசான் ஒர்க் ஆகலைன்னா எல்லாருமே அண்ணாச்சி கடையை தேடி போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ பல ஷேர் மார்க்கெட் எல்லாமே ஷேர் மார்க்கெட் யூஸ் பண்ணுறது கிடையாது. சில பேர் தான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, மற்ற பேர்லாம் கோல்டு அது மாதிரி இதை தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதனால் அதுவும் ரொம்ப நம்ம இது பண்ண போகிறது கிடையாது. இந்த மைக்ரோசாஃப்ட்ன்றது அதிக அளவில் பார்த்தீங்கன்னா விண்டோ எக்ஸ்பின்னு சொல்லக்கூடியது. இந்த வேர்டு, எக்ஸலு, இந்த நம்ம பில்லெல்லாம் நம்ம டைப் அடிக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம வேர்டிங் அடிக்கிறது, ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம தெரிவிக்கிறது எல்லாமே இந்த விண்டோ எக்ஸ்பியில் தான் வருது. அதுதான் இந்த Microsoft. இதில் பார்த்தோன்னா அதிக அளவில் பார்த்தோன்னா உலகமே இந்த மைக்ரோசாஃப்டில் தான் இதாகுது. முக்கியமாக சீனா, அதுக்கப்புறம் ரஷ்யாவில் சில இடங்களில் Microsoft இதாகும். அது நம்ம சைனாவில் வந்து பார்த்தோன்னா Microsoft வந்து ஒர்க் ஆகுது, வேறு சாஃப்ட்வேர் அவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ இதனால் இந்த Microsoft ஸ்தம்பித்தனால ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்குது. பல பேர் காசு போட்டு எடுக்க முடியாத சூழ்நிலை வந்துருக்குது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து பார்த்தோன்னா அதோடைய அதிக அளவில் பயன்பாட்டை யூஸ் பண்ணுறதுனால வந்த சின்னதான ஒரு எப்படி சொல்றதுன்னா எல்லாரும் ஒன்று யூஸ் பண்ணுறப்போ சர்வர் பிஸியாக அது தெரியுமா, அது மாதிரியான ஒரு ப்ராப்ளம் தான் இந்த Microsoft. இது எல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க நல்லா தெரியும். சாமானிய மக்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் புரிதல் கிடையாது. ஸோ இந்த மைக்ரோசாஃப்ட்ன்றது வந்து எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு இதாக இப்போ உலகத்தில் இருக்குன்றது நம்ம வந்து அது சர்வர் கொஞ்சம் பிஸியானதால் வந்த விளைவு, முடங்கியதால் அது என்னென்ன விளைவை ஏற்படுத்துதுன்னு நம்ம பார்த்துருப்போம் நேற்று. ஸோ இந்த மைக்ரோசாஃப்டை வந்து அமெரிக்கா தான் ஹேண்டில் பண்ண உலகத்துக்கே தெரியும். இதை பில் கேட்ஸுன்றவர் தான் இது பண்ணார். ஸோ அவருடைய அந்த ராயல்ட்டி பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி உலகத்தின் நம்பர் 1 பணக்காரன் ஆனார். இப்போவும் பார்த்தோன்னா நம்பர் 4, 5, 6 இருக்கிறாரு. ஸோ இந்த மைக்ரோசாஃப்டுடைய முடங்கிய விளைவு பார்த்தோன்னா இராணுவத்துலேயும் இதோட பயன்பாடுகள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக சொல்கிறேன், ஈரானில் பார்த்தோன்னா அதிக அளவில் வந்து அமெரிக்கா தான் அவங்களுக்கு சேட்டலைட் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா கிட்ட ஓன் சேட்டலைட் இருக்குது. ஈரானில் அடிக்கடி இந்த ஹமாஸ்க்கு உதவி பண்ணிட்டு இருந்தனால அமெரிக்கா வாபஸ் வாங்கிருக்காங்க சேட்டலைட். இது அவங்க அதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்து சேட்டலைட் ரைஸை வாங்கி அதுக்கப்புறம் ஏவுகணைகள் குண்டுகள்லாம் வீசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மைக்ரோசாஃப்ட்ன்றதுடைய விளைவு வந்து எப்படியெல்லாம் எல்லா உலகத்தோட எல்லா பார்வையிலும் இது யூஸ் ஆகுது. கூகுள், ஆப்பிள், இதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் மைக்ரோசாஃப்டோட யூசஸ் அதிகமாக இருக்குது. இது முடங்கியதால் வந்த விளைவை நம்ம பார்த்துருப்போம் நேற்று. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய முக்கியமானதுன்னு நம்ம உலகத்துக்கு நம்ம காட்டியிருக்கு. அமெரிக்கா எவ்வளோ பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சாஃப்ட்வேரை வச்சிருக்குன்னு நமக்கு காட்டியிருக்கு. ஓகே யூஸ், என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். Bye bye.